வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் யாழினி. மழை குறைந்து நீர்வரத்து சரிந்து வருவதால் புழல் ஏரியில் இருந்து திறக்கப்பட்டு வந்த உபரி நீர் 1000 கன அடியிலிருந்து 500 கன அடியாக குறைக்கப்பட்டுள்ளது. சென்னைக்கு குடிநீர் வழங்கும் ஏரிகளில் புழல் ஏரி முக்கிய பங்கு வகிக்கின்றது. 3300 மில்லியன் கன அடி கொள்ளளவு கொண்ட புழல் ஏரியில் இன்று காலை நிலவரப்படி 2751 மில்லியன் கன அடி நீர் இருப்பு உள்ளது. 21.2 அடி உயரம் கொண்ட புழல் ஏரியில் நீர்மட்டம் 18.7 அடியாக உள்ளது. ஏரிக்கு காலை 1616 கன அடியாக இருந்த நீர்வரத்து தற்போது 800 கன அடியாக சரிந்துள்ளது. சென்னை குடிநீருக்காக 184 கன அடி நீர் திறக்கப்பட்டு வருகின்றது. மழை குறைந்து நீர்வரத்து சரிந்து வருவதால் புழல் ஏரியிலிருந்து திறக்கப்பட்டு வரும் உபரி நீர் அளவு 1000 கன அடியிலிருந்து 500 கன அடியாக குறைக்கப்பட்டுள்ளது. புழல் ஏரி உபரி நீர் கால்வாய் ஓரங்களில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு மாவட்ட ஆட்சியர் பிரதாப் அறிவுறுத்தியுள்ளார். 24 மணி நேரமும் ஏரியை கண்காணித்து வருவதாகவும் கனமழை காரணமாக நீர்வரத்து அதிகரிக்கும் பட்சத்தில் உபரி நீர் திறப்பு அதிகரிக்கப்படும் என நீர்வளத்துறை அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.